பிரியமானவர்களே, rhema J C T V சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். தொலைக்காட்சியிலும் சமூக வலைதளங்களிலும் இந்த செய்தியை நீங்கள் எங்கும் கேட்கலாம். நீங்கள் இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படும் பயம் இன்றைக்கு அது இல்லை என்று உணர்த்தப்படுகிறதினாலே இந்த காரியங்களை உங்களோடு கூட பேச ஆண்டவர் கிருபை தருகிறார். எந்த இடத்தில் பார்த்தாலும் தெய்வ பயம் இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகிறது. ஏன் இவ்விதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றால், இது கடைசி காலம். கடைசி காலம் எப்படி இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னாரோ அப்படி இருக்கிறது. அதை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அந்த மாய வலையிலே நாம் சிக்கிவிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த எச்சரிப்பின் செய்திகள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கடைசி காலத்தை குறித்து ஏராளமான காரியங்களை ஆண்டவர் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். அதுல காரியத்தின் கடைத்தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோவாவின் காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்ப நோவா காலத்தில் என்ன நடந்தது? ஜனங்கள் தெய்வ பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்ப மனுஷகுமாரன் வருகிற காலம் இது என்று, இது இறுதி காலம் என்று நாம் ஏன் சொல்லுகிறோம்? இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே, குறிப்பாக கிறிஸ்தவ சமுதாயத்திற்குள்ளேயே பயம் இல்லை, தெய்வ பயம் இல்லை. தெய்வ பயம் குறைந்து கொண்டே வருகிறது. தெய்வ பயமற்ற மக்கள் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் நிறைந்திருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று ஆண்டவர் தான் நமக்கு சொல்லி இருக்கிறார். பயப்படாதே என்று சொன்னார். அதே ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், பயப்படுங்கள், கர்த்தருக்கு பயப்படுங்கள். நீங்கள் ஆராதனை செய்வதனால் கூட அந்த ரெவரன்ஸோடு, ஒரு பயபக்தியோடு ஆலயத்துக்குள்ளே. அதனாலதான் புராட்டஸ்டன்ட் திருச்சபைகளிலே ஆராதனை ஒழுங்கு என்று வைத்து அந்த ஆராதனை ஒழுங்குல பயபக்தியோடு நாம் அமர்ந்திருக்க வேண்டும். என் சிறு வயதிலிருந்து எங்களுடைய குடும்பத்துல குடும்ப ஜெபம் உண்டு. என்னுடைய தகப்பனார் அதை நடத்துவார்கள். எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நிறைய பிள்ளைகள், பெரிய குடும்பம் எங்களுடைய குடும்பம்.
எங்களுடைய வீட்டில் ஒவ்வொரு நாள் இரவிலும் ஆலய ஆராதனை முடிந்த உடனே வீட்டில் சாப்பாடு எங்களுக்கு. நாங்கள் எல்லாரும் இரவு, கிராமத்தில் விவசாயி வீடு, இரவு மட்டும்தான் சாதம் பொங்குவார், சோறு பொங்குவார்கள். ஆகவே நல்ல ஆகாரம் எங்களுக்கு இரவு மட்டும்தான். மற்ற இரண்டு நேரமும் கஞ்சி தான் குடிக்க வேண்டும். இந்த பின்னணியிலே வளர்ந்து வந்தேன். என்னுடைய அப்பா, நாங்கள் வீட்டில் எல்லாரும் உட்கார்ந்துருப்போம், எங்கள் அப்பா மட்டும் சேரில் இருப்பாங்க. பாட்டு பாடுவோம், ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாடுவோம். துதி பாடல் பாடின பிறகு எங்கள் வீட்டில் முறை முறையாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அதிகாரம் வாசிக்கணும். ரெகுலராக வாசிட்டு வருவோம், ஆளுக்கு ஒரு அதிகாரம். அப்போ இன்றைக்கு யார் பைபிள் வாசிக்கணும் அவங்க பைபிள் எடுத்துக்கிடுவாங்க. நான் ரொம்ப சின்ன பையன்லேருந்து எனக்கு பசுமரத்தாணி போல இருதயத்தில் பதிந்த ஒரு காரியம், பைபிள் வாசிக்கும் முன்பாக எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அந்த பைபிள் அன்னைக்கு வாசிக்கக்கூடியவர்கள் ஒரு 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 செகண்ட், ஒரு ஒரு ரெண்டு செகண்ட்ல ஒரு ஜெபம். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி எங்கள் இருதயத்தின் கண்களை திறந்தருளும், ஆமேன்னு எல்லாரும் சொல்லுவோம். அப்புறம் தான் பைபிள் வாசிப்போம். இந்த பைபிள் வாசிக்க ஆரம்பிச்ச அந்த வினாடியிலிருந்து ஜெபம் முடிந்து ஆமேன் போடுற வரைக்கும் நிசப்தமா இருக்கணும். நாங்க யாரும் பேசக்கூடாது. ஏன்னா அந்த பைபிள் வாசிக்கும் போது அந்த தேவனுடைய வசனத்திற்கு எவ்வளவு பயபக்தியாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை காதுல கேட்பதற்கு கூட நமக்கு அருகதை கிடையாது. தாய்மொழியில் தான் பைபிள் இருக்கிறது. ஆனால் பைபிளை எடுக்கிறதுக்கு நமக்கு அருகதை கிடையாது. அதை வாசிக்கிறதற்கு அருகதை, இதை பிரசங்கமாக எடுத்து சொல்வதற்கு கூட நம்மில் ஒருவருக்கும் அருகதை இல்லை. கடவுளின் கிருபை இது. அப்ப தேவனுடைய வார்த்தை வாசிக்கப்படுகிற இடங்களில அதை கேட்கிற நீங்களும் நானும் அதற்கு அவ்வளவு மரியாதை, அவ்வளவு கனம், அவ்வளவு பயம். கர்த்தருக்கு பயப்படும், தேவனுடைய வார்த்தைகளுக்கு, தேவனுடைய வசனத்திற்கு. அப்படி எங்களை வளர்த்தார்கள் சின்ன வயதில். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு இருக்கிறதா? நான் கிறிஸ்தவன் தான், மூணு நாலு தலைமுறையாய் ஆலயத்துக்கு சென்று வருகிறேன். நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று என்னை எப்படி நான் பார்த்து கொள்வது? கர்த்தருக்கு பயப்படும் பயம் எனக்கு இருக்கிறதா அப்படின்னா ரெண்டு அடையாளங்களை பைபிள் சொல்லுகிறது. இந்த ரெண்டு அடையாளங்கள் நமக்குள்ளே இருந்தால் நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நம்பர் ஒன், முதலாவது நீதிமொழிகளின் புஸ்தகத்துல ஒரு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். எட்டாம் அதிகாரம், நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
ஒரு மனிதன் ஆண்டவருக்கு பயப்படுகிறானா இல்லையா அப்படின்னா, தீமையை, பாவத்தை, அருவருப்பான காரியங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை ஒரு மனிதன் உள்ளத்திலிருந்து அவன் வெறுக்கணும். அதை ஆண்டவருக்கு அருவருப்பாய் தெரிகிறது, நமக்கும் அருவருப்பா இருக்கும். சீ என்று இகழப்படத்தக்க அருவருப்பு என்று பைபிள் சொல்லு. ஆண்டவருக்கு அஞ்சுகிற அச்சம், ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் எனக்கு இருக்குது அப்படின்னா என் வாழ்வு எப்படி இருக்கும்? தீமையான காரியங்களை செய்ய எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் நான் செய்ய மாட்டேன், யோசேப்பை போல. இன்னும் பல உதாரணங்களை பைபிள்னு சொல்லலாம். ஆதி பக்தர்கள் கர்த்தருக்கு பயப்பட்டார்கள், ஆகவே தீமையான காரியங்களுக்கு அஞ்சி நடுங்கினார்கள். ஒரு அலுவலகத்துல எல்லா மதத்தவரும் வேலை பார்க்கிறாங்க. அந்த மாதிரி செக்குலர் அலுவலகங்கள்ல தீமை செய்வதற்கு அல்லது லஞ்சம் வாங்குவதற்கு பல காரியங்கள் அங்கே இருக்கும். அதுவும் தமிழ்நாட்டில் எல்லா துறையிலையும் லஞ்சம் இருக்கும், ஊழல் இருக்கும். அதுல ஒரு மனிதன், ஆண்டவருடைய மனுஷன், நான் லஞ்சம் வாங்குவதில்லை அப்படின்னு அந்த தீமைக்கு பயப்படுகிறான். சட்டத்துக்கு புறம்பான ஒரு காரியத்துல கையெழுத்து போட கையெழுத்து போட மாட்டாங்க. தாசில்தாரா இருப்பாரு, கலெக்டரா இருப்பாரு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் இருந்தால் அந்த மனுஷன் தீமைக்கு பயப்படுவார்கள்.